குருவே சரணம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். நம்ம குரு கிட்ட தனித்துவமாக நான் கண்டுபிடிச்சதுன்னு சொல்லி இது வரைக்கும் நான் வந்து ரெண்டு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப விரும்பி கண்டுபிடிச்சி அதை நான் வீடியோ போட்டேன். அது என்னென்னா, குருஜிக்கு எப்பொழுதுமே டைம் இருக்கும், டைம் இல்லை, நான் ரொம்ப பிஸி அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். அதுக்கப்புறம் குருஜி என்ன நடந்தாலும் அது வந்து இனிதான் ஆரம்பம், இனிதான் ஆரம்பம்னு சொல்லுவாங்க. அப்போ he is open to everything. அதை நாமளும் கடைபிடிக்கணும். நம்ம குரு கிட்ட எனக்கு ஒரு சந்தேகம் எப்பொழுதுமே இருக்கும். அது என்னன்னா, நான் கஷ்டப்பட்டு குருவை அடைந்ததாக நினைப்பேன், குரு பக்கமாக போய் ரீச் ஆகிட்டதா நினைப்பேன். பார்த்தா குரு ஏதோ ஒரு விஷயம் சொல்லுவாங்க. பார்த்தா எனக்கும் குருவுக்கும் எங்கேயோ குரு உயரத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். நான் இங்கே இங்கேருந்து கீழேருந்து குருவை மேலே பார்க்குற மாதிரி இருக்கும். குரு பக்கமாக இருக்கும்ல நான் நினச்சேன் அப்படின்னு நினைப்பேன். திரும்ப மெல்ல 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 எனக்குள்ளே குரு ஆகி குரு ஆகி அப்பாடி குரு பக்கத்தில் இப்போ வந்துட்டோம் அப்படின்னு நினைப்பேன். குரு ஒரு சில உபதேசங்களோ இல்லை என்கிட்ட பேசுகிறப்பையோ ஏதோ குரு சொல்கிற வார்த்தைகள் கேட்பேன். பார்த்தா குரு அகைன் எங்கேயோ இருப்பாங்க. அப்போ நான் திரும்ப அதுக்கு எனக்குள்ள குரு ஆகி குரு ஆகி இதுவே வந்து ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸாக ஆகிட்டு இருந்தது. சரி, இது ஒரு ப்ரோக்ராம் இருக்கு. இப்போ திருவண்ணாமலை ஈவெண்ட்டுக்காக நம்ம ஈவெண்ட் மேனேஜ் பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு சிலதை கண்டுபிடிச்சேன் இல்லைங்களா. ஒவ்வொருத்தரை பற்றின தனித்துவம் அதை சொல்லி தான் நான் ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டேன். அதுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ ஸ்ரீநந்தினின்னு எடுத்துக்கோங்களேன். அந்த பொ அந்த பொண்ணுக்கு அவ்வளோ ஒரு வைராக்கியம் இருக்கும். ரெண்டு சின்ன சின்ன குழந்தைங்களையும் வச்சுக்கிட்டு நான் வந்து சாதிக்கணும், அடுத்த நிலைக்கு போகணும், அடுத்த நிலைக்கு போகணும்னு வந்து தியானத்தில் கலந்து கலந்து அவங்க ஏதோ ஒரு நல்ல அனுபவம் சொல்லிட்டு அப்படி டக்குன்னு போயிடுவாங்க. அவங்களுக்குள்ளே இருக்க வைராக்கியம். மாலாமா, நேசமாலாமா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அவங்க அவ்வளோ பணிவாக என்கிட்ட எதெல்லாம் கேட்டு கேட்டு என்ன வயசு வித்தியாசம் பார்க்க மாட்டாங்க. அதை அவங்களுக்குள்ளே இம்ப்ரூவைஸ் பண்ணி இம்ப்ரூவைஸ் பண்ணி இப்போ அவங்க குருவே ஆயிட்டாங்க. அதே மாதிரி குரு விஜயலட்சுமி அம்மாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவங்க வந்து ஒரு பூ மாதிரி அன்பாகவும் கருணையாகவும் இருப்பாங்க. இப்போ நம்ம புஷ்பா அம்மாவை எடுத்துக்கோங்களேன், அவங்க தியானத்தில் சரி சரிந்து வந்ததே இல்லை, பின்னடைவே இல்லை. அவங்க அப்படியே ஏறுமுகமாக போய்கிட்டே இருப்பாங்க. அவங்களும் ரொம்ப பணிவாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, ஈஸ்வரி அம்மாவை நான் எப்பொழுதுமே ஒரு விடாமுயற்சிக்குண்டான ஆளா அப்படின்னு பார்ப்பேன் நான். அவங்க எப்பொழுதுமே ஒன்று சொல்லுவாங்க, அதை செய்வாங்க. ஒன்று சொல்லுவாங்க, அதை செய்வாங்க. வருவாங்க, என்கிட்ட ஒரு சில பாயிண்ட்ஸ் கேதர் பண்ணுவாங்க. ஓ, இப்படிலாம் என்ன சேஞ்ச் பண்ணிக்கணுமா அப்படின்வாங்க. அதை அப்படியே அதை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அதுவாகவே அவங்க மாறுவாங்க. சரி, ஜாக்கிர் ஐயாவை எடுத்துக்கிட்டோன்னா, குரு பக்தினா ஜாக்கிர் ஐயா தான் எனக்கு.
அ- அவ- அவரை பார்த்து தான் நான் வந்து இந்த குழு நடக்கிறதே குருனா குருனால தான், குருவின் சக்தியால தான் நம்ம வாழ்க்கை நல்லபடியாக நடந்துட்டுருக்கு. குரு தான் எல்லாம். குருவின்றி அணு அணுவும் அசையாதுங்கிற அந்த ஒரு வாழ்க்கைக்கான என்னுடைய மாபெரும் உண்மையை நான் கற்றுக்கிட்டது ஜாகிர் ஐயா கிட்ட தான். வித்யா அம்மாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய கருணை உள்ளம், சிரித்த முகம். இப்போ நான் குருவின் தனித்துவம்க்கு வரேன். இப்போ நம்ம எல்லாருடைய தனித்துவம், நம்ம வந்து எதில் பெஸ்ட்டாக இருக்கிறோமோ அது எல்லாத்தையுமே பாருங்களேன், இது எல்லாமே குருவின் தனித்துவத்தோடு ஒத்து போகும். குரு அன்பும் கருணையுமா இருப்பாங்களா? குரு வந்து வைராக்கியமாக இருக்கிறாங்களா? நம்ம குரு விடாமுயற்சியோட எல்லாமே பண்ணுவாங்களா? நம்ம குரு கிட்ட இல்லாத கருணை உள்ளமே இல்லையா? ஸோ இதுலேருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, நம்ம நம்மளுக்குள்ளே இருக்கிற தனித்துவம் தான் நம்மளை குருவாக மாற்றிட்டு இருக்கு. சரிங்களா? இப்போ நாம் நம்மளுக்குன்னு ஒரு சில தனித்துவம் இருக்குது பார்த்தீங்களா, அதை தாண்டி மற்றவங்களுக்கு இருக்கிற அந்த உண்மை, அவங்களுக்குள்ள இருக்கிற தன்மையை, நல்ல தன்மையை நாம் நம்மளுக்குள்ள வளர்த்துக்கணும். அப்படி நம்மளை சுற்றி இருக்கிறவங்களோட நல்ல தன்மையை வளர்த்துக்கிட்டே இருந்தோம்னா நாம் யாராக ஆகிட்டு வருவோம்? நம்ம குரு மாதிரி ஆகிட்டு வருவோம். அப்போ நம்ம குரு எப்படி? குரு இந்த மொத்த பிரபஞ்சத்தின் உண்மைத்தன்மையும் தனித்துவமுமாக நம்ம குரு இருக்கிறாங்க. அப்போ குருவை நம்ம அடையணும்னா நம்மளை சுற்றி இருக்கவங்க கிட்ட இருந்து நல்ல நல்ல விஷயங்களை நம்ம கற்றுக்கிட்டே இருக்கணும். ஓ ஈஸ்வரி அம்மாவோட விடாமுயற்சியை நான் கற்றுக்கணும், நந்தினி அம்மாவோட வைராக்கியத்தை நான் கற்றுக்கணும், மாலா அம்மாவோட அந்த பணிவை நான் கற்றுக்கணும், விஜயலட்சுமி அம்மாவோட அந்த அன்பை நான் கற்றுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புஷ்பா அம்மா மாதிரி நான் வந்து எப்பொழுதுமே எல் எதையுமே விடாமுயற்சியோட ஏறுமுகமாக இருக்கணும். எல்லாத்துலேயுமே நான் க்ரோ ஆகிட்டே வரணும், பின்னடைவு வராமல், சரிந்துடாமல். இப்படி எல்லாருடைய நல்வினையாக நம்ம குரு இருக்கிறனால தான் அவங்களால அவ்வளோ பாசிட்டிவாக அல் அவ்வளவு அன்பை வந்து அள்ளி அள்ளி அவங்களால தர முடியுது. குரு ஒன்று சொன்னால் நம்ம கேட்குறோமோ இல்லையா? ஏன் அவர் அவ்வளோ அன்பாக நமக்காக நின்று நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்கிற ஒருத்தங்க கிட்ட வந்து தானாக அந்த பணிவு வந்துடுது இல்லைங்களா? அப்போ நாம் நமக்குள்ளே மாறிக்கணும். நாம் குரு சொல்கிற மாதிரி சிங்கம் மாதிரி வாழணும், பயம் இல்லாமல் வாழணும். நாம் நம்ம குருவின் கொள்கைகளை அடுத்தவங்களுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா அப்போ நம்ம கிட்ட இருக்க வேண்டிய முக்கியமான தன்மை என்னென்னா, மற்றவங்க கிட்ட கம்ப்ளைண்ட்ஸ் பார்க்குறத விட்டுட்டு, மற்றவங்க கிட்ட வந்து அவங்க மாறணும் அப்படிங்கிறத விட்டுட்டு, ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு தனித்துவம் அல்லது அல்லது ஒரு நல்ல தன்மை ஒன்று இருக்கும். அதை வந்து நாம் நம்ம வாழ்க்கையில் அப்படியே கடைப்பிடிக்க கடைப்பிடிக்க அதே சமயத்தில் நம்ம குரு சொல்லி கொடுத்த மாதிரி அன்பாகவும் கடமையில் பொறுப்பாகவும் சிரி சிரித்த முகத்துடனும் இருக்க நாம் அந்த சிவனாக மாறுறது ரொம்ப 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 சுலபம். நன்றி. ஆத்ம வணக்கம்.